அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரசுங்கிறது என்னத்தை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்க நல்ல பாதையும், படிக்க நல்ல பள்ளிக்கூடமும், குடிக்க நல்ல தண்ணீரும் வந்து அடிப்படையாக கொடுக்கணும். இது கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. அதை கேட்டு பெற வேண்டியது ஒவ்வொரு தனி மனிதனோட உரிமை. இது ரெண்டையுமே வந்து அரசும் செய்யறதில்ல, நம்ம மக்களும் வந்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஆண்டுகளும் நம்ம வந்து ஓட்டு போடுற ஒரு மிஷினாக தான் போயிட்டு இருக்கு. பல மக்களை வந்து நம்ம பார்க்குறோம். அதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டவங்களா இங்கே தஞ்சாவூரில் இருக்கிற, அதை தஞ்சாவூர் மிக அருகில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதையும் வந்து மாநகராட்சி ஆக்கிட்டான். இந்த பகுதியில் இந்த மக்கள் வந்து தொடர்ந்து வந்து மாநாடு செய்தி குழுமத்துக்கு அவங்களோட குறைகளை சொன்னாங்க. என்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு வீடு வந்து பெரிய வீடாக வேணுங்க அப்படி சொல்லல. எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 4 மாடு கொடுங்க அப்படி அவங்க கேட்கல. வீட்டுக்கு வீடு ஒரு காரு கொடுங்க அப்படி கேட்கல. குடிக்க நல்ல தண்ணி கொடுங்க, மழை வந்துச்சுன்னா எங்களால் எதுவுமே செய்ய முடியலங்க. எங்கள் பிள்ளைங்க போகும்போது அந்த இடத்துல வந்து எந்த நேரம் எந்த புள்ள வந்து உள்ளே உந்துருன்னு தெரிலங்க. புள்ள வெளியில் போய் விளையாட போகுதா இல்லை அதில் போய் உளுந்துருமாங்கிறது தெரியாத நிலமையில எங்கள் பிள்ளைகளை நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெத்த தாய்கள்லேருந்து அவங்களோட கணவன்மார்கள் மேற்கொண்டு ரொம்ப துடிச்சு போயிருக்கிறாங்க. எங்க நாங்கள் வெளியில் போனோம்னா வேலை பார்க்க எங்களுக்கு முடியலங்க, எப்போ என்ன நடக்கும்னு தெரில, ஒரு நல்ல தண்ணி வந்து குடிக்கிறது கூட எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது என்கிட்ட மட்டும் சொல்லி என்னங்க பண்ணுறது, நீங்கள் வந்து சம்மந்தப்பட்டவர்கள்ட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்டோம். தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு தாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மனுவும் நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதை தான் எடுத்துக்கிட்டு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி ஊராட்சி மன்றம். அதை இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம தஞ்சாவூர் மாநகராட்சியோட சேர்த்துட்டாங்க. பிள்ளையார்பட்டி ஊராட்சி மன்றத்தில் சேர்ந்த பகுதி இது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குல்ல, தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் சிந்தாமணி குவார்டர்ஸ் அப்படின்னு சொல்லி இதோட பேர். அதில் சி பிளாக்ல உள்ள மக்கள் தான் நிற்கிறாங்க. இதில் நிற்கிறவங்க வந்து கொஞ்சம் பேர் தான், ஏன்னா கேமராவில் அவ்வளோதான் அடக்க முடியுங்கிறதால இவ்வளோ வச்சிருக்கிறோம். இதுலேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க, இந்த தஞ்சாவூரில் எந்த லட்சணத்தில் ஆட்சி அதிகாரம் நடக்குது, அது அரசியல்வாதிகளும் அதே போல தான் இருக்கிறாங்க, அரசு அதிகாரிகளும் அப்படி தான் இருக்கிறாங்கிறத எடுத்துக்காட்டாக தான் இங்கே வந்து தெரியுது. சிறு பிள்ளைகள் மேற்கொண்டு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க, அடிக்கிற வெயில், குடிக்க தண்ணியில் நிற்கிறாங்க. இது அனைவரும் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவங்கள்ட்ட கேட்போம். அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ என்ன செய்யணும், ஒரு தண்ணி டேங்கை ஒழுங்காக வந்து மூடி வச்சு கொடுக்கணும். இது போல் வந்து இன்னும் நிறையா இருக்குது. இது எல்லா டிவிலையும் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி வந்து விட்டுட வேண்டாம். தொடர்ந்து வந்து மக்களுக்காக, மக்களின் குரலுக்காக மாநாடு வந்து தொடர்ந்து நிற்கிது, தமிழ்நாடு முழுவதும் போய் நிற்கிதுங்கிறத இதை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் உணர்வீங்க. இப்போ அவங்கள்ட்ட என்னன்னு கேட்போம். இதை உடனடியாக நீங்கள் செய்து கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு ஏதாவது அந்த தூக்கி பாலை தூக்கி அங்கே போடலாம் இங்கே போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா மறந்துட்டு இதை பாருங்கள். அப்படி இல்லைன்னா அதுக்கு என்ன, அதுக்கப்புறம் வந்து எங்கெங்க நம்ம கொண்டு போவோம் என்னங்கிறத தெரியும். இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் இருக்குது, அது புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கங்க. இப்போ அவங்கள்ட்ட கேட்போம். அண்ணா வணக்கம் அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் மருதாச்சலங்க.
ஆ ஆ
என் பேர் மருதாச்சலங்க. நான் இந்த குடியிருப்பில் வந்து 2001லேருந்து இருக்கேன்.
ம் ம் ம்
தண்ணி வசதி வந்து தண்ணி நல்லா தான் இருக்குங்க.
ம்
அதை சுத்தம் பண்ணி தர முடியல.
ம்
அது உள்ள போர் செட்லேருந்து இப்போ பம்பில் இறக்குறாங்க. அந்த சம்பு வந்து சுத்தம் பண்ணி எனக்கு தெரிஞ்சு 2001லேருந்து ஒரு தடவை பண்ணியிருக்கிறாங்க.
வேர்கள் எல்லாம் வளர்ந்து அதில் நாய் ஒரு தடவை விழுந்துச்சு. அப்போ சுத்தம் பண்ணாங்க. அதோட சரி, அதுக்கு பிறகு பண்ணவே இல்லைங்க. தண்ணி சுத்தமான தண்ணியில் நாங்கள் இதை தான் குடிச்சிட்டு இருக்கோம்.
இப்போ அண்ணன் சொல்கிறதுல தெரியுதா இல்லையா? தண்ணிலாம் சுத்தமாக தான் இருக்குதான், ஆனால் நாயெல்லாம் உழுந்து கிடக்குதான். என்ன செய்யறது? இப்படிதான் நம்ம சொல்லக்கூடிய சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்போ 2001 செஞ்சாங்களா?
ஒன்றில் நான் வந்தேன்.
ஆ.
அதுக்கு பிறகு ஒரே ஒரு தடவை செஞ்சுருக்காங்க.
அந்த போகிறதுக்கு உண்டான பாதையை வந்து அந்த வேரெல்லாம் வெட்டி எடுத்துருக்குறாங்க.
நாய் விழுந்துருச்சு இல்லைங்க. ஆமாம், வேர் வெட்டி எடுத்துருக்காங்க. அது மூடுறதே இல்லைங்க, எப்பவுமே தொடர்ந்தா கிடக்கு. அது என்ன உழுகுது என்ன உழுகுதுன்னு தெரியாது.
அங்கே கதவு இருக்கா அதுக்கு?
அது கதவு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஓ. ம்.
கதவு எல்லாம் மூடி இல்லைங்க.
ஆ.
அதுக்கு தண்ணி ஊற்றுது, அப்படியே ஏற்றுறாங்க மேலே, அவ்வளோதான்.
ம். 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 இதுக்கு வந்து யார்ட்டையாவது வந்து போய் முறையிட்டு இருக்கீங்களா என்ன?
ஏற்கனவே இருந்த பிரசிடென்ட் முறையிட்டிருக்காங்க, கலெக்டர்கிட்ட சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
ஆனால் அது வரைக்கும் யாரும் செஞ்சு தரேன்னாங்க, நான் செஞ்சு தரல.
ம். ஆ.
ஏற்கனவே நாங்கள் பண்ணி தரோன்னு சொல்லிட்டு ஒரு தடவை சொன்னாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் வந்து பண்ணவே இல்லை.
ஆ. ஆ.
அந்த தனியாக தண்ணி இல்லாத வேறு வீடும் பார்க்க முடியாது. நாங்கள் வாடகைக்கு இருக்கோம்.
ம். ம்.
சொந்த ஊர் இது கிடையாது, வெளியூர்.
ம்.
ஆனால் இங்கேயே இருந்து அதே தண்ணி தான் குடிச்சிட்ருக்கோம்.
ம்.
மாற்றி கொடுங்க நல்ல தண்ணி.
ம். சொல்லுங்க, உங்க பேரு?
பிரேமலதா.
சரி.
நான் இங்கே வந்து 2017லேருந்து இருக்கேன்.
சரிங்க.
இங்கே வந்து அதை அந்த கிணறு இதுவுமே பாழுங்கிணறு மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த உள்ளே போய் மோட்ரு போடுறவங்களுக்கே உத்தரவாதம் இல்லை உயிருக்கு.
ம். ம்.
அது மாதிரி
இப்போ பிள்ளைங்கள இந்த பாப்பாலாம் இருக்கிறான்னா அவளை விளையாட விடுறதுக்கெல்லாம் எப்படி வசதியாக இருக்குது? அந்த இடம் எப்படி இருக்கு?
அது ரோட்டில் மட்டும்தான் விடலாம்.
ம்.
அங்கெல்லாம் போகிறது கஷ்டம்தான்.
அங்கே போகக்கூடாது தான், ஆனால் அது மூடி இருக்கானான்னு கேட்குறேன் நான்.
போகவே கூடாது. மூடியே கிடையாது.
ஆ.
ஏறி போயிட்டு போகுதுன்னு பார்த்துனே தான் இருக்கணும்.
ஏன்னா இப்போ அவர் சொல்லும்போது சொன்னார், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாய் வந்து செத்து கிடக்குங்கிறாரு. நம்ம ஒவ்வொரு நாயும் கூட செத்துறக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து மத்திய அரசுல வந்து ஒரு இதே வச்சிருக்கிறான், ஏதோ எல்லா உயிரினமும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, நாய் செத்து கிடக்குது அந்த இடத்துல வந்து, அதுதான் தெரியுது. பாக்கி இன்னும் வேற என்ன நடந்துச்சு தெரியல. அப்படிதானேங்க?
அது என்ன உழுது இல்லை உழுது டெய்லி
ஆ. ம்.
ப்ளீச்சிங் பவுடர் கூட போடுறது.
ஆ. அக்கா ஒன்றும் இல்லைக்கா, இப்போ மாதத்துக்கு வந்து 2 தடவை கழுவணும்னு ஒரு இது சட்டம் இருக்குல்ல, அதனாச்சும் இங்கே செய்யணும் அப்படின்னு பார்த்தா அவர் சொல்றாரு 20 வருஷம் ஆயிடுச்சுங்கிறாரு.
ம்.
என்ன?
நாங்க வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வாட்டி கூட க்ளீன் பண்ணல.
அது எப்படி எல்லாம் சகிச்சுக்கிட்டு எப்படி இருக்கீங்க?
வேற வழி இல்லாம இருக்கோம். வேற என்ன பண்றது? எத்தனை வாட்டி பஞ்சாயத்து போர்டில் ஃபோன் பண்றது?
பஞ்சாயத்து போர்டில் அதுக்கப்புறம் நிறையா வந்து இதெல்லாம் போட்டிருக்காரு, பிளாட்லாம் நிறையா போட்டிருக்காரு, அதுக்கெல்லாம் அப்ரூவல் கொடுத்துருக்காரு. ஏன் இந்த இதுக்கு மட்டும் செய்ய முடியலையாம்மா?
அதான் கேட்டாச்சு.
ஆ.
நான் எங்க வீட்டுக்காரர் கேட்டாங்க, இந்த சம்பை மாத்திட்டு எங்களுக்கு வேற இது பண்ணி கொடுங்க, இந்த தண்ணி குடிச்சாலே என்னைக்காச்சும் ஒரு வாட்டி டயரா போனாதான் நீங்க சரிப்பட்டு வருவீங்க அப்படின்லாம் சொல்லி மிரட்டியாச்சு.
ம். ம்.
ஒன்றும் சரி பண்ண மாட்டேறாங்க.
செய்ய மாட்டேங்கிறாங்க.
அது கண்டுக்கிறதே இல்லை.
ஆ. ஏன் நம்மளோட ஓட்டுலாம் உண்டு தானே, இங்கே ஓட்டு கேட்கலாம் வருவாங்கல்ல?
எங்களுக்கு எங்க
இல்லை, அது தமிழ்நாட்டு மக்கள் தானே நம்ம, அதை இந்திய பிரஜை தானே.
ம், ஆமா ஆமா ஆமா.
தஞ்சாவூருக்குன்னு ஓட்டுக்கு தனியாக வந்து அடிக்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
இப்போ முதலமைச்சர் தஞ்சாவூர் முதலமைச்சர்னு இருக்காரா என்ன? நம்ம எல்லாருக்கும் ஒரே முதலமைச்சர் தானே. ஐயோ, என்னதை இதை சொல்றது? பாப்பா நீ நல்ல தண்ணி கிடைக்குதா உனக்கு?
இல்ல, தண்ணி குடிக்கவே யோசிக்க வேண்டியதா இருக்கு.
இது வரைக்கும் இப்போ பஞ்சாயத்துல சொன்னாங்க, பஞ்சாயத்தில் கேட்டோம்.
ஆ.
பஞ்சாயத்தில் கேட்டதுக்கு ஹவுசிங் போர்டில் கேட்டாங்க. நாங்கள் ஆனால் நாங்கள் வரி கட்டுறோம், ரெண்டுமே கட்டுறோம்.
ம். ம்.
ஆனால் எதுவுமே செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க.
ஹவுசிங் போர்டில் கேட்டால் இப்போ அடுத்த திருப்பி கேட்பாங்க, தேர்தல் வரட்டும் நாங்கள் வந்து செஞ்சு தரோம், எல்லாருக்கும் உங்களுக்கு வந்து அப்பா வீடுன்னு ஒன்று இருக்குன்றவாங்க.
ஹவுசிங் போர்டில் அப்படி இல்லை, தண்ணி வரி எங்கே கட்டுறீங்க அங்கே கேளுங்கிறாங்க சார்.
தண்ணி பிரச்சனைன்னு சொன்னாக்க உடனே வரமாட்டுறாங்க.
ம். ஆ.
பைப் உடஞ்சி போகுது.
அது ஒண்ணு.
ம்.
தண்ணி எங்களுக்கெல்லாம் மேலே ஏறவே இல்லை.
சொல்லுங்க.
நாங்களும்
வாங்கக்கா. ம். ம்.
இவங்களும் சி பிளாக் தான்.
எவ்வளோ நாங்க சொல்றது?
ம்.
சுத்தமா தண்ணினாலே வந்து பார்க்க மாட்றாங்க.
வாங்க.
சொல்லுங்க தண்ணியை பத்தி,
உங்களுக்காக தான் நாங்கள் அங்கேருந்து வந்திருக்கிறோம், நீங்கள் இங்கே இருந்துட்டு வாங்க, என்னன்னு சொல்லுங்க. இதுக்கு இங்கே வரணுங்கிறதுக்கு வந்து எத்தனை மாசமா தெரியுமா கூப்பிட்டுருக்கீங்க?
தண்ணியை பத்தி சொல்லுங்க.
6 மாசமா கூப்பிட்டுருக்கீங்க எனக்கே. சொல்லுங்க என்ன?
இல்லை சார், நாங்கள் வந்து
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் லட்சுமி.
ம்.
டி பிளாக்ல 150ல் 20 வருஷத்துக்கு மேலே தான் குடி இருக்கேன்.
ம்.
அதில் தான் இருந்தேன். அது இடிஞ்சு தலையில் உளுந்து பாத்ரூம் உளுந்து எல்லாமே உளுந்த
ம்.
கட்டடமே சரியில்லை.
பிறகு கட்டடம் உளுந்து அதை சொன்னதுக்கு அதை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க ஹவுசிங் போர்டில்.
ம்.
வேறு வழி இல்லாமல் நாங்கள் இங்கே வந்து பிள்ளை குட்டிங்களை வச்சுட்டு இருக்கிறோம். வேறு வழி இல்லாமல் இப்போ 138க்கு வந்திருக்கிறோம்.
ம். ம். ம்.
வேறு வழி இல்லாமல் தண்ணி பிரச்சனைங்கிறது வேறு.
ம். ம்.
தண்ணியே சுத்தமாக வந்து ஒரு அரை மணி நேரம் தான். 6 மணிக்கு போடுவாங்க, 6:30க்கு நிப்பாட்டிடுவாங்க.
ம். ம்.
அரை மணி நேரம் தான்.
ம்.
எத்தனை முறை பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லியாச்சு, எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை கூட பில்ச்சிங் பவுட்ரு போடுறது கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
ஆனால் வரி மட்டும் கட்டிகிட்டு இருக்கோம், தண்ணி வரி கட்டிகிட்டு இருக்கிறோம், எல்லாம் கட்டிட்டு இருக்கிறோம். நான் தமிழ் யூனிவர்சிட்டியில் தோட்டத்தில் வேலை பார்க்குறேன்.
ஓ. ஆ.
ஏன்னா இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. அங்கே போய் கேட்டால் நீங்கள் அவங்கள கேளும்பாங்க, இங்கே வந்து கேட்டாங்க அவசியம் போடல, நீங்கள் அங்கே போய் கேளுங்க பஞ்சாயத்துலம்பாங்க.
ம்.
அவ்வளவுதான். நாங்கள் நோய் வந்து தான் செத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
ம்.
அவ்வளவுதான். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியாது.
அலையதான் விடுறாங்க வந்து. ஆனா பொறுப்பா வந்து சொன்ன உடனே வந்து பாக்குறதெல்லாம் கேக்குறது.
ஆனால் கீழே போகிற தண்ணி சாக்கடை தண்ணியும் வருது, அதில்
ஆ.
சாக்கடை தண்ணி வருது.
கீழே லெட்டின் போகிற தண்ணியும் வருது, பைப்பில் டேங்க் தண்ணியும் வருது.
ஆ.
ஆனால் எல்லா தண்ணியும் டேங்க்ல ஏறுது, எல்லா தண்ணியும் போகுது. நோயோட தான் உட்காந்துருக்கோம் நாங்கள்.
ஆ.
எங்களுக்கு சாக்கடை தண்ணி மேலே ஏறிச்சு அந்த ஆப்போசிட் பிளாக்ல.
அப்படியே தேங்கி தான் கிடக்குது.
ஆ.
அப்படியே செம்ம நாத்தடிக்குது.
சரி.
இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? எத்தனையோ முறை பஞ்சாயத்து தலைவர்கிட்டலாம் சொல்லியாச்சு.
தண்ணி தான், தண்ணி ஏறல. ஆனா அது சொல்லி சொல்லி எங்க வந்தாங்க?
பைப்பு உடஞ்சி போச்சும்பாங்க, அது உடஞ்சி ஒரு வாரம் ஒரு மாதம் கூட தண்ணி இல்லாமல் இருந்திருக்கோம்.
ம். ம்.
தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு சார் ஒரு வாரமெல்லாம்
தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கோங்க.
தண்ணி இல்லாம
அதை யாருமே நடவடிக்கை எடுக்க கிடையாது, யாருமே சொல்ல கிடையாது.
ஏதாச்சும் ஒண்ணுன்னா நாங்க தான் செலவு பண்ணிக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
போர்டு ரிப்பேர் ஆகி
தண்ணி டேங்க் ராலியில வாங்கி புழங்கிட்டு இருந்தோம் நாங்கள்.
அவங்க எல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க.
அப்படி அது எப்போ?
காசு கொடுத்து
நல்லா கதையை கேட்டீங்க. என்னத்துல இப்போ கிட்டன்ஸில் தான்
இந்த கடையிலங்க தண்ணி
ஆ. ஆ.
தண்ணி வாங்கி ராலியில வாங்கி தண்ணி வாங்கி புழங்கிட்டு இருந்தாங்க.
250 ரூபா ஒரு டேங்க் ஏற்றுறதுக்கு 250 ரூபா.
ம்.
அது யாரு கேட்குறா?
லாரியில வந்து
யாருமே கேட்கறது கிடையாது. சரி, நம்ம வசதிக்கு நம்ம வாங்கிக்கிறோம். இல்லை எங்களோட இல்லாதவங்க
சரி, இதை ஒன்று செய்வோம். இப்போ எல்லாருமே வந்து சொல்கிறது தண்ணி சரியில்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ சாக்கடை தண்ணி எரிஞ்சினா அப்புறம் எப்படி அது நல்ல தண்ணியாக இருக்கும்? நாய் வந்து சத்த தண்ணி எப்படி நல்ல தண்ணியாக இருக்கும்? இப்போ எல்லாருக்கும் நம்ம வந்து ஓட்டு போட்டு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ மனு அனுப்பியிருக்கீங்க. இப்போ வந்து யார் யாருக்கு அனுப்பியிருக்கீங்கன்னு பார்த்தா எனக்கு வந்து இருக்குது, அதே போல் கலெக்டருக்கு வந்து மனு போயிருக்குது, அதே போல் இங்கே வந்து இன்னும் 4-5 அதிகாரிகளுக்கு வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பியிருக்கீங்க.
15 நாளைக்கு முன்னாடி சார், 15 நாளைக்கு முன்னாடி நாய் அடிச்சுட்டு வந்து இங்கே போட்டாங்க.
ம்.
பிள்ளைங்களாம் எல்லாரும் வச்சிருக்கிறோம்.
ம்.
இந்த நம்பர்கிட்ட கூப்பிட்டு சொன்னதுக்கு அது ஒண்ணுமே அவர் அதை பத்தி பதிலே சொல்லலை. அவர் பாட்டில் போயிட்டே இருந்தார்.
5 நாள் முன்னாடி பவர் முடிஞ்சு போச்சு.
இப்ப இந்த இடத்துக்கிட்ட குழந்தைங்களாம் இருக்குது, அது எதா ஆயிடுமேன்னு சொல்லி கூப்பிட்டு சொன்னதுக்கு அதை பத்தி
ம் ம் ம்
குப்பை போடுறது கூட இடம் இல்லை சார்.
யாருமே கேட்கல.
ம்.
ஃபில்டர் வச்சு பிடிக்கும் போது இவ்வளோண்டு புழு வேற வந்தது இதுல.
புழு வந்தது. இப்போ பார்த்துருக்கீங்க.
வேற வழி இல்லாம நாங்க ஏதோ அங்க சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ காலத்தை கழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
இப்போ இந்த அக்கா சொல்கிறதுலேருந்து எல்லாமே தெரியுது பாருங்க. இப்போ வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இதுதான் நிலைமை. அந்த இடத்துல வந்து நல்ல தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கட்சிக்காரர்கள் ஓட்டை போட்டு கக்கூஸ் தண்ணி தான் குடிக்கிறதுங்கிற நிலமையில தான் இருந்துகிட்டு இருக்குது. அதில் எல்லாமே வந்துகிட்டு இருக்குது. அதில் இந்த கட்சி அந்த கட்சிங்கிறது இல்லாமல் 20 ஆண்டுகளாக மாற்றி மாற்றி ஆட்சி நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதில் யாருமே எதுவுமே கேட்டுக்கவே இல்லை. அப்போ யாருமே எதுவுமே கேட்கலன்னா இந்த மக்களுக்காக நம்மளாச்சும் அந்த இடத்துல இருந்து நிற்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம இதை எடுக்கிறோம். இதை இப்போ எல்லாருமே சேர்ந்து வந்து ஒரு மனுவை வந்து இவங்க போஸ்ட்டில் அனுப்பியிருக்கீங்க. ஒரு மனு வந்து கலெக்டர்கிட்ட வந்து திங்கக்கிழமை வந்து குறை தீர்ப்பு நாள்னு ஒன்று இருக்கும்ல, அதை ஒரு நாளைக்கு வந்து கொடுக்க வந்துடுறீங்களா?
ஆமாம் சார், வரோம் சார்.
அதை ஒரு நாளைக்கு வந்து கொடுங்க. இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து யார் யார் எந்த நேரத்தில் கடினமாக வந்து கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ இருக்கிறாங்களா தஞ்சாவூரில், அவங்க எடுக்கிறாங்க. நானும் வரேன், சேர்ந்து போய் ஒரு மனுவை கொடுப்போம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னன்றதை செஞ்சு இதை வந்து உடனடியாக வந்து நம்ம ஒரு சரியான ஒரு தீர்வை வந்து நம்ம வந்து உருவாக்குவோம். ஏன்னா இந்த சின்ன பிள்ளைகள்லாம் எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாம் பெரியவங்க எல்லாருமே இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, சென்னையில் ஆனாப்புல ஆயிடுச்சு அப்படின்றாப்புல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அது நல்லா இருக்காது. அது எந்த வகையிலையும் நல்லா இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு சராசரியாக ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்குறாங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்கணுங்கிறது தான் ஒரு அறம். இதை வந்து யாருமே வந்து மறுக்க வேண்டாம்.
தண்ணி பிரச்சனை நிறைய பேர் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஒருவேளை வந்து இதை வந்து கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அதுக்கு மேலே வந்து எடுக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதுக்கு வந்து மக்களுக்காக தான் ஊடகம் நடத்துகிற இந்த மாநாடு ஊடகம் வந்து உறுதியாக வந்து அவங்க நிற்கும். மாநாடு டிவியில் வந்து உறுதியாக வந்து அவங்க பக்கத்தில் கடைசி வரைக்கும் நிற்போம். இதை புரிஞ்சுக்கங்க. பார்த்துட்டு இருக்கவங்களும் பகிருங்க. உங்கள் பக்கத்துலேயும் இது போல் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா தைரியமாக வந்து பேசுங்க. சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நம்ம இப்படிலாம் இருக்க வந்து ரொம்ப ஒரு கடினமாக இருக்கும். இது யாரையும் தூண்டி விடுறதுக்கு இல்லை. என்ன செய்யறது, விளக்கு கூட எறியணும்னா தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறதுனால இந்த வார்த்தையை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இங்கே அதிகாரிகள் இதுக்கு முன்னாடி இருந்த இந்த ஊராட்சி மன்ற தலைவரும் சேர்ந்து இவர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம தலைவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்பயும் வந்து வரலாம். ஏன்னா அந்த சமயத்தில் இருந்தப்போ நம்ம எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்போ செய்யாதான் இப்போ இங்கே கேட்குறாங்க, இப்போ நீங்கள் வரலாம், வந்து செய்யலாம் அப்படிங்கிறத மாநாடு ஊடகமும் வந்து வேண்டுகோளாகவும் வைக்குது. அதே சமயத்தில் இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையும் மக்களோட கூடவே நிற்குங்கிறத இந்த நேரத்தில் வந்து உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். நம்ம ஒரு நாள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போவோம். எந்த திங்கக்கிழமைன்னு சொல்லுங்க, போவோம்.
ஆ சார்.